அரசியல் அமைப்பில், எங்களோட நாட்டு அரசியல் யாப்பில் அரசியல் அமைப்பு குழு ஒன்றொன்று உருவாக்கப்பட்டிருக்கு. இது 17ஆம் திருத்தத்தில் கொண்டு வரப்பட்டு, 18ஆம் திருத்தத்தில் இல்லாமலாக்கப்பட்டு, திரும்ப 19ஆம் திருத்தத்தில் கொண்டு வரப்பட்டு, 20ஆம் திருத்தத்தில் இல்லாமலாக்கப்பட்டு, மீண்டும் 21ஆம் திருத்தத்தில் கொண்டு வரப்பட்ட ஒரு குழு. அதில் 10 உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். அது அரசியலமைப்பில் இருக்குது. யார் யார் அந்த 10 உறுப்பினர்கள் என்பது அரசியலமைப்பிலே சொல்லப்பட்டிருக்கிறது. அதிலே ஒரு உறுப்பினர் பிரதான எதிர்க்கட்சி இல்லாத மற்ற எதிர்க்கட்சியில் இருக்கிற உறுப்பினர்களுடைய பிரதிநிதி. அப்படியான பிரதிநிதியாகத்தான் திரு ஸ்ரீதரன் அந்த குழுவுக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறார். அந்த குழுவினுடைய பொறுப்புகள் நீதிமன்றத்திலே உயர் நீதிமன்றம், மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதிபதிகளை நியமிப்பது, பிரதம நீதியரசரை நியமிப்பது, போலீஸ் மா அதிபரை நியமிப்பது, சட்ட மா அதிபரை நியமிப்பது, சில உயர் பதவிகள், மற்றதும் சுயாதீன ஆணைக்குழுக்களை நியமிப்பது, இது சம்பந்தமான விடயங்களிலே தான் அவர்களுக்கு பொறுப்புகள் இருக்கின்றன. சில வேளைகளிலே ஜனாதிபதி ஒருவருடைய பெயரை பிரேரித்தால் அதுக்கு அனுமதி வழங்குவது, வழங்காமல் விடுவது, அல்லது சுயாதீன ஆணைக்குழுக்களை பொறுத்தவரையிலே அவர்களே பெயர்களை ஜனாதிபதிக்கு பிரேரித்து அனுப்புவது, இதுதான் அவர்களுடைய பொறுப்பு. இதுக்கும் அரசியலமைப்பு புது அரசியலமைப்பு உருவாக்கத்துக்கும் எந்த தொடர்பும் கிடையாது. அதே போலதான் இன்னொரு குழு தற்போது சபாநாயகர்னாலே நியமிக்கப்பட்டிருக்கிறது. அது அரசியலமைப்பு எங்களுடைய அரசியல் யாப்பில் இருக்கிற ஒரு விடயம் அல்ல. அது பாராளுமன்ற நிலைய கட்டளைகளிலே சபாநாயகருக்கு அறிவுரை வழங்குவதற்காக, அதாவது சபையிலே அரசியலமைப்பு சம்பந்தமான ஒரு பிரச்சனை எழுந்தால் சபாநாயகர் சில வேளைகளிலே அதை அந்த குழுவிடத்திலே பாரப்படுத்துவார், தனக்கு ஆலோசனை கொடுக்கும்படியாக. அது பாராளுமன்ற நிலைய கட்டளையிலே சொல்லப்பட்டிருக்கிற ஒரு நிலையியல் குழு, ஸ்டாண்டிங் கமிட்டின்னு சொல்லுவார், நிலையியல் குழு. அதற்கு 5 பேர் இருக்கிறார்கள். அது வேறொரு குழு. அது அதனுடைய பொறுப்புகள் வேறுபட்டவை. சபாநாயகருக்கு ஆலோசனை கொடுத்தார், அவருடைய சபாநாயகர் தான் அவர்களை தேர்ந்தெடுத்து நியமிப்பார். அதிலே கட்சிகளுக்கோ கட்சித் தலைவர்களுக்கோ எந்தவித பங்கும் கிடையாது. அப்படியாக சபாநாயகர் நியமித்திருக்கிற 5 பேரிலே வைத்தியர் சத்தியலிங்கத்தையும் ஒரு உறுப்பினராக நியமித்திருக்கிறார். அதனுடைய பொறுப்பும் புதிய அரசியலமைப்பு உருவாக்கம் சம்பந்தமான எந்த விடயமும் கிடையாது. புது அரசியலமைப்பு உருவாக்கம் சம்பந்தமாக அரசாங்கம் இதுவரைக்கும் எந்த முன்னெடுப்பும் செய்யவில்லை. அது சம்பந்தமாக ஒரு பாராளுமன்ற குழு நியமிப்பதோ அல்லது வெளியிலே வேறொரு குழுவை நியமிப்பதோ அல்லது வித்தியாசமான ஒரு அணுகுமுறை 2015ஆம் 16ஆம் ஆண்டுகளிலே தொடங்கினதைப் போல பாராளுமன்றத்தையே ஒரு அரசியலமைப்பு பேரவையாக உருவாக்குவதோ, அது என்ன செய்ய போகிறார்கள் என்பது அவருக்கும் இன்னமும் தெரியாது. விரைவாக அதனை ஏதாவது செய்ய வேண்டும், அதனை முன்னெடுக்க வேண்டும். அரசாங்கம் தன்னுடைய முன்மொழிவை முன்வைக்க வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்தி கொண்டிருக்கிறோமே தவிர அரசாங்கம் அது சம்பந்தமாக எதுவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. ஆகவே மக்கள் மத்தியிலே இந்த இரண்டு குழுக்களுக்கும் அரசியல் அமைப்பு என்ற சொல் இருக்கிற காரணத்தினாலே ஒரு குழப்பம் தோன்றியிருப்பதாக தெரிகிறது. மக்கள் மத்தியிலே மட்டுமல்ல, பாராளுமன்ற உறுப்பினர்கள் மத்தியிலேயும் இந்த குழப்பம் இருக்கிறது. ஒரு சிலர் ஊடகங்களுக்கு சொல்லுகிறதை நான் பார்த்தேன். இது அரசியலமைப்பு உருவாக்கம் சம்பந்தமாக ஒரு குழு ஸ்ரீதரன் ஐயா நியமிக்கப்பட்டிருக்கிறார். இப்போ எதிர்க்கட்சிக்கு இன்னொரு இடம் கொடுக்கப்பட்டு சத்தியலிங்கம் ஐயா அதிலே நியமிக்கப்பட்டிருக்கிறார். சுமந்திரன் ஐயாவுக்கு இது சம்பந்தமான அறிவு இருக்கிற காரணத்தினாலே அவரும் வந்து இனிமேல் அதில் வந்து சேர போகிறார் என்றெல்லாம் இதெல்லாம் ஏதோ ஒரு குழு போல பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கே தெளிவில்லாமல் இருக்கிறது.